கிளவிக்கு பயந்து கொண்டு போகும் பெருமாள் இந்த கதையை கேட்கின்றவர்களெல்லாம் தீர்காயலுடன் வாழ்ந்து பிறப்பற்ற நிலையை அடைவர் என்பது ஐதீகம் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க திருப்பதி அருகில் உள்ள மங்காபுரம் கிராமத்தில் ஒரு மூதாட்டி இருந்தால் அந்த பாட்டியின் பெயர் கங்கம்மா சுண்டல் விற்பது அந்த பாட்டியின் தொழில் அதில் கிடைத்த சொற்ப வருமானத்தில் வாழ்க்கை நடத்தி வந்தால் அந்த பாட்டி கணவர் போய்விட்டார் பிள்ளைகளும் இல்லை பிறந்தோம் அடிக்கடி புலம்புவாள் அந்த காலத்தில் காட்டுப்பாதையில் நடந்துதான் திருமலைக்கு செல்வார்கள் அப்படி ஒரு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகாலை பொழுதில் மலையேறி கொண்டிருந்தது அந்த கூட்டத்தை மலையடிவாரத்தில் கண்ட பாட்டி மலையேறுபவர்களிடம் சென்று ஐயா நீங்க எல்லாரும் மலைக்கு எதற்காக செல்கிறீர்கள் என்று ஒன்றும் அறியாதவராய் கேட்டாள் அவளுடைய அப்பாவித்தனமான கேள்வியை கேட்டதும் அவர்கள் சிரித்து விட்டனர் என்ன பாட்டி இது கேள்வி திருமலையின் அடிவாரத்தில் இப்படியும் ஒருத்தி இருக்கியே மேலே பெருமாள் கோயில் இருப்பது திருப்பதிகாரியான உனக்கே தெரியாதா என்று கோபித்துக் கொண்டனர் உண்மையில் மலையில் கோயில் இருப்பதை கூட அறியாமல் இருந்தால் அந்த பாட்டி ஒரு பக்தர் மட்டும் அவள் மீது இரக்கம் கொண்டு அம்மா மலை மேல் ஒரு சுவாமி இருக்கிறார் அவரை போய் தரிசித்தால் இனிமேல் இப்படி பிறந்து சுண்டல் விற்கும் நிலை இருக்காது அவரை கோவிந்தா என சொல்லி கும்பிட வேண்டும் அப்படி செய்தால் நீ செய்த பாவங்களெல்லாம் தீர்ந்துவிடும் என அந்த பாட்டிக்கு புரியும்படியாக எளிமையாக எடுத்துச் சொன்னார் இதை கேட்டாலோ இல்லையோ சுண்டல் கூடையோடு திருமலைக்கு ஏறினாள் ஏழுமலையானை கண்குளிர கண்டாள் அப்பனே கோவிந்தா உன்னை வணங்கினால் இனி பிறக்கவே மாட்டேனாமே அந்த பக்தர் சொன்னாரே எனக்கும் இனி பிறவி வேண்டாமய்யா என்று மனம் உருகி சொன்னாள் அந்த பாட்டி தரிசிக்க வந்த பக்தர்கள் மலையை விட்டு கிளம்பினார்கள் அவள் மட்டும் தங்கிவிட்டாள் அங்கு வந்தார் அம்மா சுண்டல் கொடு என கேட்டார் அந்த பாட்டியும் கொடுக்க சாப்பிட்டு விட்டு நடையை கட்டினார் ஐயா சுண்டலுக்கு காசு கொடுத்துட்டு போங்க என்றால் பாட்டி அம்மா நான் ஒரு கடன்காரன் கல்யாணத்துக்காக கடன் வாங்கிட்டு வருமானத்தை வட்டியா கட்டிட்டு கஷ்டப்பட்டு இருக்கேன் சுண்டலுக்கு கூட பணம் இல்ல நாளைக்கு அப்போ நான் காசு தர்றேன் என்றார் கெஞ்சலாக சரி நாளைக்கு கொண்டு வாங்க என விட்டுவிட்டால் மூதாட்டி தன் முன்னால் வந்து நின்றது உலகிற்கே படியளக்கும் ஏழுமலையான் என்பதை பாமர பெண்ணான கங்கம்மா பாட்டி எப்படி அறிவாள் மறுநாள் சொன்னபடி அந்த வயோதிகர் வரவில்லை இப்படி ஏமாச்சி விட்டாரே கிழவர் என அவள் பொறுமிக்கொண்டே இருந்தாள் ஒரு கட்டத்தில் அவள் இறந்தும் போய்விட்டாள் பாட்டிக்கு பணத்துக்கு பதிலாக மேலான வைகுண்டத்தையே கொடுத்து விட்டார் பரந்தாமன் ஆனாலும் அவர் மானிட பிறப்பிடுத்து சீனிவாசனாக பூமிக்கு வந்தவர் இல்லையா பாட்டிக்கு மறுநாள் காசு கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு கொடுக்கவில்லையே இதனால் தெற்கு மாட வீதியில் உள்ள அசுவசாலையில் இப்போதும் விழா அவர் பவனியாக வரும்போது பாட்டிக்கு பயந்து கொண்டு மேலதாளம் இல்லாமல் ஒளிந்து கொண்டு செல்கிறார் இந்த கதையை கேட்டவர்களெல்லாம் தீர்க்காயலுடன் வாழ்ந்து பிறப்பற்ற நிலையை அடைவர் என்பது ஐதீகம் ஓம் நமோ நாராயணாய நமக இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி